சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம லாஸ்ட் எபிசோட்ல வந்து ராகு கர்மாக்கான அந்த பூசம், விசாகம், சதயம் மூன்று நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்துல எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கைடன்ஸ் கொடுத்தீங்க ஜென்ரலா.
ம் ம்
இப்போ வேற ஏதாவது நம்ம கர்மா பத்தி பேசலாங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சுக்கிரன் கர்மா பத்தி பேசலாங்களா?
ம் ஓகே. எந்த கர்மாவை பற்றி பேசும்பொழுதும் நம்ம வந்து இரு இருதரப்பு ஆட்கள், அந்த இருதரப்பு ஆட்களினுடைய குணங்களை பற்றியும் பேச வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்குது. அது என்னன்னா நல்லவங்க கெட்டவங்க, கரெக்டு தானே?
ஆமா,
ஏன்னா இருபத்தேழு நட்சத்திரத்துல நல்லவங்களும் இருக்கிறாங்க, இருபத்தேழு நட்சத்திரத்துல கெட்டவங்களும் இருக்கிறாங்க, கரெக்டுங்களா?
கண்டிப்பா.
அப்போ எட்டு கர்மா தான். ஆனா அந்த எட்டு கர்மாக்குள்ளேயே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க இல்லையா? நல்ல மனிதர்களும் இருப்பாங்க, தீய குணம் கொண்ட மனிதர்களும் இருப்பாங்க. அப்போ அந்த கர்மாவினுடைய நல்ல குணம், அந்த கர்மாவுக்கான தீய குணம் ரெண்டுத்தையும் நம்ம வந்து வித்தியாசப்படுத்தி பேசணும் இல்ல?
ஆமா.
ஸோ இப்போ அந்த வகையில போன தடவை நம்ம ராகு கர்மா பத்தி நம்ம பேசியிருந்தோம். இந்த தடவை நம்ம சுக்கிரன் கர்மா பத்தி நம்ம பேசுவோம். ஆஹ் சுக்கிரன் கர்மாவுக்கு வந்து இருக்கக்கூடிய நல்ல குணம், தீய குணம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் நல்ல குணம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். எப்படின்னா ஆஹ் இந்த சுக்கிரன் கர்மாவை சேர்ந்த மூன்று நட்சத்திரங்கள், ஆஹ் திருவாதிரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இந்த திருவோண நட்சத்திரம். ஞாபகத்துல வச்சுங்க, திருவாதிரை, சித்திரை, திருவோணம். இதுல நல்லவர்கள், அத நல்ல மனிதர்கள் இருப்பாங்க இல்லையா? ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, இந்த நல்ல மனிதர்கள் வந்து எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் தங்களுடைய சுகத்தை அடுத்தவர்களுக்காக தியாகம் பண்றது, பிளஷர்னு சொல்லுவோம்ல, அல்லது ஆடம்பரம்னு சொல்லுவோம் இல்லையா?
ஓகே.
ஆஹ் அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து சௌகரியம் அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குல்ல. இப்போ வந்து சொகுசா வாழ்றதுன்னு இருக்குல்லம்மா. ஆஹ் இப்போ வந்து எடுத்த உடனே உங்களுக்கு வந்து நான் வந்து தரையிலேயே நான் கால் வைக்க மாட்டேன், கார்ல போறது அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? நான் பஸ்ல ட்ரெயின்ல போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சில நிலைப்பாடுகள் இருக்கும்ல. பண வசதி இருக்கும் அடிப்படையில. அப்படி பண வசதி இருந்தாலும் இல்லைன்னாலும் சொகுசு விரும்புறவங்கன்னு இருப்பாங்கல்ல, சொகுசை விரும்புறவங்க, கம்ஃபர்ட் விரும்புறவங்க, எல்லாத்துக்கும் மேல ஆடம்பரத்தை விரும்புபவர்கள் இருப்பாங்கல்ல.
ஆமா.
ட்ரெஸ்ஸிங்ஸ் வந்து நல்லா பிராண்டடா இருக்கணும், ஆஹ் உங்களுக்கு வந்து போடுற அக்சசரிஸ், யூஸ் பண்ற அக்சசரிஸ் வந்து நல்லா இருக்கணும், ஆஹ் அப்புறம் வந்து காஸ்ட்லியான புடவைகள் வாங்கணும், காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ் வந்து யூஸ் பண்ணணும், காஸ்ட்லியான வந்து காஸ்டியூம்ஸ் வந்து யூஸ் பண்ணணும், அழகுக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்புறம் அந்த அழகை வந்து பராமரிக்கிறதுன்னு இருக்குல்ல, அந்த ஸ்கின்னை பராமரிக்கிறதாகட்டும் அல்லது தலைமுடியை பராமரிக்கிறதாகட்டும், அந்த மாதிரி வந்து அப்பியரன்ஸுக்கு வந்து ஒரு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுன்னு இருக்குது பாருங்க. அந்த அப்பியரன்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுல வந்து நம்பர் ஒன் சுக்கிரன் கர்மா வச்சிருந்தவங்க.
ஓகே.
ஓகேங்களா? அதுல பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்குல்ல. பாசிட்டிவான சுக்கிரன் கர்மா எப்படின்னா தன்னை வந்து மதிப்பா கேரி பண்ணுவாங்க. எப்படி மதிப்பா கேரி கேரி பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய அப்பியரன்ஸ் ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தும். அந்த அட்ராக்ஷன் மத்தவங்களை வந்து என்ன பண்ணுனா தப்பா வழி நடத்தாது. அதான் வந்து பாசிட்டிவான சுக்கிரன் கர்மா.
ஓகே.
எப்படின்னா பார்க்க வந்து லட்சணமா இருப்பாங்களா? எஸ், லட்சணமா இருப்பாங்க. ஆனா அந்த லட்சணம் வந்து ஒரு வல்காரிட்டியில இருக்காது.
ஓகே.
ஓகேங்களா? டீசெண்டா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப இவங்க வந்து பா அவங்க நல்லா வந்து ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா நல்ல ஒரு பிரின்சிபால் மாதிரி ஒரு லுக்ல இருப்பாங்கப்பா, நல்லா கெத்தா இருப்பாங்க, நல்லா வந்து ஒரு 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 கம்பெனியினுடைய ஒரு சிஇஓ மாதிரி இருப்பாங்க, நல்லா வந்து அம்மன் மாதிரி இருப்பாங்க. சொல்றோம்ல நம்ம சில சில மனி மதிப்பு மிக்க மனிதர்களை நம்ம வந்து அவங்க அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்ஸ் ஆகட்டும், அவங்களோட யூஸ் பண்ற அக்சசரிஸ் ஆகட்டும், அவங்களுடைய பராமரிப்பாகட்டும், அவங்க தன்னை கேரி பண்ற விதம்னு இருக்கு பாருங்க.
ஆமா.
அந்த கேரி பண்ற விதம் பாக்குறவங்கள ஈர்க்கும். ஆனா அந்த ஈர்ப்பு ஒரு மரியாதையே கொடுக்கும் அவங்க மேல.
சூப்பர்.
ஆனா வன்மமான எண்ணத்தை ஏற்படுத்தாது.
ஓகே.
ஓகேங்களா? இப்ப நம்ம அந்த படையப்பா படத்துல ரஜினி ரஜினி வந்து சொல்லுவார்ல, சாத்வீகம் பிரச்சோதகம் ப பயாலகம்னு சொல்லிட்டு, அதுல சா சாத்வீகத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்லுவார் தெரியுங்களா?
ஓகே.
ஹீரோயினை மறைந்த நடிகை சௌந்தர்யா வந்து சாத்வீக குணம் கொண்டவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆ.
அந்த மாதிரி தன்னை வந்து காட்சிப்படுத்துறவங்க வந்து இந்த சுக்கிரன் கர்மானுடைய பாசிட்டிவான ஆட்கள்.
ஓகே.
ஓகேங்களா? ஆஹ் அவங்களும் ஆடம்பரத்தை விரும்புவாங்க, அவங்களும் வந்து அப்டேட்ஸை விரும்புவாங்க, அவங்களும் கேட்ஜெட்ஸை விரும்புவாங்க. ஆனா அவங்க விரும்புறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அவங்கள நல்ல ஒரு மதிப்பா கேரி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது ஒண்ணு. ஆஹ் இது இல்லாம இந்த சுக்கிரன் கர்மாக்கான நல்ல குணம் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தன்னுடைய சுகத்தை தியாகம் செய்து குடும்பத்துக்காகவோ உறவினருக்காகவோ நண்பருக்காகவோ தியாகம் செஞ்சு ஆஹ் என்ன எந்த விதத்துல நசுக்கப்பட்டாலும் பொறுத்துக்கிறதுன்னு இருக்குல்ல, அது வந்து சுக்கிரன் கர்மாக்கான பெரிய ஒரு ஒரு அல்டிமேட்டான கேரக்டர்.
ஓகே.
எப்படி நான் சொல்றேன், அப்பா அம்மா வீட்டுல தங்க தட்டுல வளர்ந்துருப்பாங்க சில பெண்கள், பாத்திருக்கீங்களா?
ஓகே.
அதாவது ரொம்ப அப்படியே தாங்கி தாங்கி வளர்ந்துருப்பாங்க.
ஆமா.
அதாவது போனா இப்படி என்ன சொல்றது, பல் துளைக்கிற பிரஷ்ஷே வந்து தங்க பல்லால வந்து தங்க பிரஷ்ஷால பிரஷ் பண்றதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, தங்கத்தட்டுல சாப்பிடுறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு ராணி ஒரு இளவரசி மாதிரி வளர்த்திருப்பாங்க அப்பா அம்மா வீட்டுல. ஆனா ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போகும்போது அப்படியே ஸ்ட்ரெயிட் மார் ஆப்போசிட்டா இருக்கும். ஆனா அதை பொறுத்துக்கிறாங்கல்ல, அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்கல்ல, அதை அடாப்ட் பண்ணிக்கிறாங்க பாருங்க.
ஓகே.
கொஞ்சம் கூட வாயே திறக்காம ஹஸ்பண்ட் வீட்டுல என்ன பற்றாக்குறை இருந்தாலும் மாமியார் மருமகளோ அல்லது அவங்க வீட்டுல வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து ஒரு மாதிரி ஆடா பிஹேவ் பண்றது, இவங்களை ஒரு மாதிரி நசுக்கிறது, என்ன வலி என்ன வேதனை அனுபவிச்சாலும் அதை வெளியில சொல்லாம தாங்கிக்கிறதுன்னு இருக்கு பாருங்க, அமைதியா தாங்கிக்கிறதுன்னு இருக்கு பாருங்க. அந்த கேரக்டரும் அந்த பவரும் அந்த கெப்பாசிட்டியும் உங்களுக்கு உண்டு. யாருக்கு? சுக்கிரன் கர்மாக்கான நல்ல மனிதர்களுக்கு.
ஓகே.
இதே வந்து சுக்கிரன் கர்மாக்கான நெகட்டிவ் ஆட்டிடியூட் என்னன்னு தெரியுங்களா? அப்படியே ஸ்ட்ரைட் மார் ஆப்போசிட். எப்படி என்ன அப்படியே ஸ்ட்ரைட் மார் ஆப்போசிட்னா, போடுற ட்ரெஸ்ஸிங்ஸு, அவங்களுடைய அப்பியரன்ஸு, அவங்களுடைய அவங்க சூஸ் பண்ணக்கூடிய அந்த லைஃப் ஸ்டைல்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க தன்னை கேரி பண்றதுன்னு இருக்கு பாருங்க.
ஓகே.
இது எல்லாமே வேற மாதிரியான அட்ராக்ஷனை வந்து பார்க்கிறவங்களை ஈர்க்கும்.
ட்ரெஸ்ஸிங்ஸ் வந்து வல்கரா இருக்கக்கூடாதுல்ல.
ஆமா.
சுக்கிரன் கர்மாக்கான நெகட்டிவ் ஆட்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நெகட்டிவான மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பண்ற ட்ரெஸ்ஸிங்ஸ்ல வல்காரிட்டி பயங்கரமா இருக்கும். நான் என்ன சென்ஸ்ல சொல்றேன்றது உங்களுக்கு புரியும். ஆக ரெண்டு தரப்புமே இந்த ஆட்கள் தான்.
ஓகே.
ட்ரெஸ்ஸிங்ஸ்ல தெய்வம் மாதிரி தெரியிறவங்க நல்ல அவங்கள பார்க்கும் பொழுதே ஒரு மரியாதை ஏற்படுது பாருங்க. அந்த அழகுல ஒரு மரியாதை ஏற்படுதுன்னா அதுவும் சுக்கிரன் கர்மா. அதே சமயம் பார்க்கும் பொழுது வல்கர வல்கரா இருக்கிறது, தேவையில்லாமல் பாலின உணர்ச்சியை தூண்டுற மாதிரியான விஷயங்களை வந்து இதை எடுத்துக்கிறது, ட்ரெஸ்ஸிங்ஸ்ல வந்து கேரி பண்றது, ஒரு டீசன்சி அப்படின்ற வந்து ஒரு ட்ரெஸ் கோடு இல்லாம இருக்கிறது, இதுவும் பாத்தீங்கன்னா நெகட்டிவ் சுக்கிரன் கர்மா. அப்போ ஒரே கர்மால பாசிட்டிவ் நெகட்டிவ். அதே மாதிரி தாங்கிக்கிறது, அடுத்தவங்களுக்காக தன்னுடைய சுகத்தையெல்லாம் தியாகம் தியாகம் செய்யறது சுக்கிரன் கர்மாக்கான பாசிட்டிவ் விஷயங்கள். ஓகே, அதே சுக்கிரன் கர்மாக்கான நெகட்டிவ் என்ன தெரியுமா? தன்னுடைய சுகத்துக்காக என்ன வேணாலும் செய்யறது.
ஓ.
தன்னுடைய சந்தோஷம் தான் முக்கியம். என்னுடைய பிளஷர், எனக்கு தலைகாணி வேணும், எனக்கு வந்து எனக்கு வந்து அப்படியே எனக்கு வந்து பெட் வந்து இப்படி இருக்கணும், நான் போற இடத்துல வந்து உட்கார்ற சோஃபா எப்படி இருக்கணும், அந்த ஒவ்வொரு சௌகரிய வசதிகள் இருக்கு பாருங்க, எனக்கு இப்படி வேணும், அதுக்காக நீ எவ்வளவு வேணாலும் கஷ்டப்படு, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது அப்படின்னு அந்த எக்ஸ்ட்ரீம் ஆப்போசிட்டா இருக்கிறது பாருங்க, அது சுக்கிரன் கர்மாக்கான நெகட்டிவ்.
ஓகே. ஓகே.
சோ சுகத்தையும் ஆடம்பரத்தையும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து அழகு பார்ப்பது, மற்றவங்களுக்காக தியாகம் செய்வது, அது சுக்கிரனுடைய நல்ல குணம், சுக்கிரன் கர்மானுடைய நல்ல குணம்.
Okay.
சுகத்துக்காக, ஆடம்பரத்துக்காக, ஆஹ் சௌகரியத்துக்காக அடுத்தவர்களை நிந்திப்பது, கஷ்டப்படுத்துவது, அது வந்து சுக்கிரன் கர்மாக்கான நெகட்டிவ் கேரக்டர்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ இதுல யாருக்கு சுக்கிரன் கர்மாக்கு விமோச்சனம் கிடைக்கும், யாருக்கு நெகட்டிவ் சுக்கிரன் கர்மா ஜாஸ்தி ஆகும்? நெகட்டிவா பண்றவங்களுக்கு நெகட்டிவ் ஜாஸ்தி ஆகும் இல்லைங்களா?
ஆமா.
இப்போ அவங்களுக்கு டிப்ஸ் என்னன்னா, ஏதாச்சும் ஒரு வகையில, இப்ப போன தடவை நம்ம எப்படி சொன்னோம், ராகு கர்மா வந்து ஆல்கஹாலிக்கா இருக்கக்கூடாது, ரொம்ப ஒரு விஷயத்துல போய் தேங்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னோம் இல்லையா?
ஆமா.
இந்த சுக்கிரன் கர்மா சம்பந்தப்பட்ட ஆட்கள், அதுவும் இந்த சுக்கிரனுடைய ஆடம்பர சுகம், அழகு சம்பந்தப்பட்ட விஷயம், அப்புறம் சொகுசு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அடிக்ட் அடிக்ட் ஆகுறாங்க பாருங்க, அதுதான் சுக்கிரன் கர்மாக்கான வீக்னஸ்.
ஓகே.
இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்க, திருவாதிரை, சித்திரை, திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த அளவுக்கு ஆடம்பரம், வசதி, சொகுசு, சுகம் இவத்துக்கு அடிமையாகிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்களோட லைஃப் வந்து ஒரு மாதிரி மிசரபிளா மாறிக்கிட்டே இருக்கும். அவங்களால அதை விட்டு, அந்த அடிக்ஷன் விட்டு வெளியே வரவே முடியாது.
ஓகே.
நான் ஏற்கனவே டோப்பமைன்ற விஷயத்த உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கேன் இல்லைங்களா?
ஆமா.
ஓ எல்லா கர்மாவை கொண்டவங்களுக்கும் ஒரே டைம்ல வந்து ஒரு ஒரு விஷயத்துல டோப்பமைன் சுரக்காது. இந்த சுக்கிரன் கர்மா கொண்டவங்களுக்கு டோப்பமைன் எப்ப தெரியுமா அதிகமா வந்து சுரக்கும்? அதுவும் நெகட்டிவ் ஆட்களுக்கு டோப்பமைன் எப்ப அதிகமா சுரக்கும்னா, எப்பொழுது வந்து எதிர்பாலின ஈர்ப்பு இருக்குதோ, எப்பொழுது வந்து ஆடம்பர சுகம் அவங்களுக்கு கிடைக்குதோ, எப்போது அழகு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள ஆட்படுறாங்களோ, எப்பொழுது அப்டேட்டடான விஷயங்களை பாக்குறாங்களோ, ட்ரெண்டி விஷயங்களை பாக்குறாங்களோ, அப்போல்லாம் அவங்களுக்கு டோப்பமைன் ஜாஸ்தி சுரந்துட்டே இருக்கும்.
நீங்க சொல்லும் போது ஞாபகம் வருது. இப்போ இன்ஸ்டா ரீல்ஸ் எடுத்துட்டாலும் ஒரு ரீல்ஸ் போட்டு அதுக்கான ஒரு ஃபேம் கிடைச்சிருச்சுன்னா நெக்ஸ்ட் அப்லோட் கொடுத்துட்டு இருப்பாங்க.
பக்காவான எக்ஸாம்பிள் சொன்னீங்க. அப்போ ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கொஞ்சம் டீசெண்டா ட்ரெஸ் பண்ணி நல்லா டெக்னிக்கலா டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணி அசத்தி இருப்பாங்க.
ம்.
போக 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 அதனுடைய அந்த அந்த விஷயத்துக்கு அடிக்ட் ஆகுறாங்கல்ல, ஃபேன் பேஸ் அதிகமாகுதுல, ஃபாலோவர்ஸ் அதிகமாகுதுல, அப்ப அடிக்ட் ஆக அடிக்ட் ஆக போக போக ட்ரெஸ்ஸிங்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் வல்காரிட்டி தெரிய ஆரம்பிக்கும். இது இன்ஸ்டாகிராம்லயும் நடக்குது, சமூக வலைதளங்கள்ல பல இதுல நடக்குது.
ஆமா.
கரெக்டுங்களா? இந்த மாதிரி அதாவது போதைக்காக, புகழ்ன்ற போதைக்காக மத்தவங்க தன்னை பாக்குறாங்க, எல்லாரும் தன்னை பார்த்து வந்து அடிக்ட் ஆகுறாங்க, எல்லாரும் தனக்கு ஃபேன் ஆகுறாங்க அப்படின்ற அந்த இன கவர்ச்சி இருக்குல்ல, ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்றதுன்னு இருக்குல்ல, அந்த ஆடியன்ஸை அட்ராக்ட் பண்ணக்கூடிய தாகம் மற்றவர்களை விட இந்த சுக்கிர கர்மா சேர்ந்தவர்களுக்கு ஜாஸ்திமா.
ஓகே.
மத்த எல்லா கர்ம பதிவுக்கும் அது இருக்கும். ஆனா சுக்கிரன் கர்ம பதிவு, ஏன்னா சுக்கிரன் வந்து நடிகர் இல்ல, சினிமா இல்ல. அப்போ சுக்கிரன் கர்ம பதிவுல ஒருத்தவங்க பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய இந்த நெகட்டிவ் கேரக்டர் என்னன்னா மத்தவங்களை விட ஆடியன்ஸை வந்து அட்ராக்ட் பண்றது, மத்தவங்களோட பீப்புள் அட்ராக்ட் பண்றது, எல்லாம் தன்னை பார்த்து புகழணும், எல்லாரும் தன்னை பார்த்து பிரைஸ் பண்ணணும் அப்படின்ற கேரக்டர் வந்து ஜாஸ்தி. அதே சுக்கிரன் கர்மால நல்ல குணம் கொண்டவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த விஷயத்தை தவிர்ப்பாங்க, மீடியாவை தவிர்ப்பாங்க, இந்த அப்படியே ஸ்டேட்மெண்ட் ஆப்போசிட்டா இருப்பாங்க. மக்கள் வந்து ரொம்ப தன் தன் மேல வந்து மோகம் கொள்றதை வந்து விரும்ப மாட்டாங்க. இந்த நெகட்டிவ் கேரக்டர் ஆட்கள் வந்து அப்படியே ஸ்டேட்மெண்ட் ஆப்போசிட்டா இருப்பாங்க. எப்படின்னா எல்லாரும் தன்னை பார்க்கணும், எல்லாரும் தன்னை புகழணும், எல்லாரும் தன்னுடைய அழகுல மயங்கணும். இந்த ஆட்டிடியூட் அதிகமாக அதிகமாக அவங்களுக்கு டோபமைன் அதிகமா சுரக்க ஆரம்பிக்கும். அப்படி டோபமைன் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும் பொழுது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி இந்த இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறது, அப்புறம் வந்து டான்ஸ் பெர்ஃபார்ம் பண்றது, அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா இறங்க ஆரம்பிப்பாங்க. அப்படி அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஆரம்பத்துல அவங்களுக்கு இருந்து இருந்த அந்த செல்ஃப் கான்பிடன்ஸோ செல்ஃப் ரெஸ்பெக்டோ டிக்னிட்டி இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு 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 அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல கேரக்டரும் அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் அந்த வல்காரிட்டியும் அதிகமாகி அவங்கள வேற ஒரு நபராக மாற்று மாற்றிவிடும். அப்படி மாத்தி அவங்களோட லைஃபையே ஸ்பாயில் பண்ணிடும். அந்த அளவுக்கு இந்த சுக்கிரன் கர்மாவை கொண்டவர்கள் லைஃபை வச்சுக்க கூடாது.
ஓகே.
ஏன் சொல்றேன் அப்படின்னா, என்னதான் இளமை அழகு எல்லாம் அந்தந்த வயசுல வந்து அளவுக்கு அதிகமாக கடவுளோ இயற்கையோ நமக்கு கொடுத்திருந்தாலும் எல்லாமே ஒரு அளவு வரைக்கும் தான்.
கரெக்ட்.
கரெக்டு தானே? ஒரு வயசுக்கு மேல தோல் சுருங்கும், தலை நரைக்கும், ஆஹ் ஒரு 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 அளவுக்கு மேல அந்த இளமை வந்து நிக்காது. ஓகேங்களா? அப்போ என்னதான் வந்து மார்க்கண்டேயராக இருந்தாலும், அப்ப திரையுலகில் பெரிய ஸ்டாராக இருந்தாலும் ஒரு ஸ்டேஜுக்கு மேல எல்லாம் ஆட்டம் கண்டு போயிடும், எல்லாம் சுருங்க ஆரம்பிக்கும். சோ அப்ப அந்த இளங் இளமையும் அந்த கவர்ச்சியும் நிரந்தரம் கிடையாது, இந்த ஆடம்பரமும் இந்த சுகமும் நிரந்தரம் கிடையாது அப்படின்றத இந்த சுக்கிரன் கர்மாவை கொண்டவர்கள் உணர்ந்தா உணர்ந்துட்டாங்கன்னா, அந்த போதையிலிருந்து தெளிஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்திலேயே தேக்கமடையாம அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி அவங்க வளர்ந்துட்டே போவாங்க. சோ இப்ப இதுதான் சுக்கிரன் கர்மாவுக்கான டிப்ஸ்.
தெளிவான விளக்கங்கள் சார். மிக்க நன்றி.
நன்றி.